வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற முத்திரையில் நம்மளுக்கு ஒரு அற்புதமான சக்தி கிடைக்க போகுது. இந்த முத்திரைகள் காயத்ரி ஜபம் செய்கிறவங்க ஒரு 24 முத்திரைகளை உபயோகிப்பாங்க. அதில் 2 முத்திரை தான் இது. இதை பண்ணும் பொழுது நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியும் இந்த முத்திரையை செய்ததுக்கு அப்புறமும் பார்த்தா உங்களை சுற்றி இருக்கிற அந்த ஆரா இருக்கு இல்லையா, அதில் வித்தியாசம் தெரியும். நீங்கள் இது அடிக்கடி ரெகுலராக, அதாவது ஒரு முறைப்படி இதை ஒரு ஓம்கார் கூட உச்சாரணத்தோட இந்த முத்திரைகளை செய்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் 15 நிமிஷம் ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவையோ 3 தடவையோ செய்தால் அதுக்கப்புறம் உங்களை பார்க்குறவங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட ஒரு வித்தியாசம் இருக்கும். என்ன வித்தியாசம்? உங்களோட ஆரா, உங்களோட ஒளி, உங்களுடைய சக்தி ரொம்ப அதிகமாகிடும். உங்களுக்கு ஒரு ஹிப்னாட்டிக் பவர் வரும், ஒரு மேக்னெட்டிக் பவர் உங்கள் ஆறாவில் வரும். செய்து பார்த்தா நம்மளால் இதை உணர முடியும். முதல் முத்திரை பேர் சிம்ஹ கிரந்த் முத்ரா. அதாவது எட்ட போயிடுறேன் என்ன, இதை காதிலேருந்து ஒரு 6 அல்லது 7 இன்ச்சு தூரத்தில் இப்படி வைக்கணும். சிம்ஹ கிரந்த் முத்ரா. இதை இப்படி வச்சோம்னா, காதை நோக்கி வச்சோம்னா இது பேர் மகா கிரந்த் முத்ரா. இந்த 2 முத்திரையும் ஓங்கார உச்சாரணத்தோடு செய்து பாருங்கள். சூரியன் கிட்டேருந்தும் சந்திரன் கிட்டேருந்தும் நம்மளுக்கு ஒளியை வாங்கி கொடுக்கும். அதுதான் இதோட ரகசியம். நமது பிரகாசத்துக்கும் உள் பிரகாசம் வெளி பிரகாசம் ரெண்டுமே உருவாகும். அற்புதம் இல்லை? செய்து பாருங்கள்.